ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், மயில் மாணிக்க பூக்கள் எந்த அளவுக்கு பூத்துருக்கு பாருங்கள். இன்றைக்கி ரொம்ப அதிகங்க, ஒரே பில்லாக இருக்குங்க. அந்த பனி தண்ணியில் போய் நான் பூவை பார்க்குறதுக்குள்ளேயும் பாருங்கள், பனி தண்ணி அவ்வளோ பூக்களுங்க, கொத்து கொத்தா ஆசையாக இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, கலரை பாருங்களேன், வெல்வெட்டு மாதிரி அப்படி தான் இருக்குங்க. இது கட்டலாம், கட்டி பார்த்தா அப்படி தாங்க இருக்கும். கட்டி ஒரு நாளைக்கு காமிக்கிறேன். எனக்கு காலையிலேயே வந்து இதை பார்த்து நான் ரசித்தாதாங்க எனக்கு மனசு நிம்மதியாக இருக்கும். மழை தூறலாக இருந்துச்சு, கொஞ்சம் மழை தூறல் விடட்டுமேன்ட்டு வந்தேன். பாருங்களேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.